Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் செப்டம்பர் மாதத்தில் நிறைய பூக்கள், நிறைய காய்கறிகள், இதில் பெட்ரியா வந்து நல்லா பூத்துருக்கு. எனக்கு கார்டனில் அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு பிறகு வாட்டர் லில்லியும் நல்லா பூத்துருக்கு பாருங்கள். இது ஆரஞ்சு எல்லோயிஷாக இருக்குது. இது பர்பிள் கலரில் உள்ளது. இது ஒயிட் கலரில் உள்ளது. இது ஹார்டி வாட்டர் லில்லி. எனக்கு கார்டனில் ஹார்வெஸ்ட் பண்ண star fruit and dragon fruit பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு. ஸ்டார் ஃப்ரூட்டு அவ்வளவு அழகாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. சில டைம் எல்லோரும் சொன்னாங்க புளிக்கும்னு சொல்லி, இது புளிக்கலை, சாப்பிட்டதுக்கு சூப்பராக இருந்து. இது மல்பெரி. மல்பெரி பாருங்கள், அவ்வளோ மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது வந்து ஈஸியாக வளர்க்கக்கூடியது தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் ஹார்வெஸ்ட் பண்ண ட்ராகன் ஃப்ரூட்டும் ஸ்டார் ஃப்ரூட்டும். ரோஸ் வர பூத்திருந்து, வெண்டைக்காய் செடியிலேருந்து வெண்டைக்காய் காய்ச்சிருந்து, வெத்தலை கொடியிலேருந்து வெத்தலை காய்ச்சிருந்து, அதனால் எல்லாமே நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தியாக பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தோன்னா எவ்வளோ ஹெல்த்தியாக நமக்கு வந்து ஃப்ரூட் கொடுக்கு பாருங்கள். இது அடீனியம் இண்டிகோ சொல்லுவாங்க பாருங்கள். அதுக்கு கலரே அப்படி டார்க்காக இருக்கும், பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நல்லா கேர் கொடுத்தோன்னா நல்லா பூக்கும். இது ரெயின் லில்லி அடுக்கு பிங்க் கலர். இது வந்து அடிக்கடி வந்து இந்த தாய் ரெயின் லில்லியெல்லாம் பூத்துட்டே இருக்குது. இயர்லி ஒன்ஸ் பூக்குது அப்படி கிடையாது. இது எப்போ வந்து மழை ஒரு சின்ன தூறல் வந்தாலும் பூக்க தொடங்கிருவு. இது டேபிள் ரோஸ் வெரைட்டி. நம்ம கார்டனில் வச்சுருந்தோம்னா நிறைய பட்டர்ஃப்ளை வரும், நமக்கு நிறைய ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். ஏன்னா பாலினேஷன் ஆகும். நிறையவே பூத்துருக்கு. இதிலிருந்து ஒரு குச்சி வச்சா போதும், நல்லா படர்ந்து வரும். இது ஒரு வெரைட்டியான அடீனியம் பாருங்கள், க்ரீனிஷ் பிங்க் பார்டர்.
அவ்வளோ ஒரு அழகாக இருந்து பார்க்கவே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸு. இது யாண்டி சந்திரான்னு சொல்லுவாங்க அந்த ரெயின் லில்லியை. இதுவும் அடுக்கு தான், அடிக்கடி பூக்கும். இந்த ரெயின் லில்லியும் மழை நேரத்தில் நிறைய பூக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் கார்டனுக்குள்ளே. இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது ப்ளூ டேஷ்ன்னு சொல்லுவாங்க, ப்ளூ கலரில் பூக்கும். எனக்கு வந்து பர்பிள் ப்ளூ எல்லாம் ஃபேவரேட் கலரு. இதில் பாருங்கள், ப்ளூ கலர் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். என்றைக்கும் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுவது, நல்ல பாட்டிங் மிக்ஸ் கொடுங்க, நல்ல ஹெல்த்தியான லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுங்க. வேறு எந்த கேருமே கிடையாது. ஆர்கானிக்காக பூச்சி வெரைட்டி யூஸ் பண்ணால் போதும். இது வந்து ஆர்கிட் ஆன்சிடியம்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளவு அழகாக பூத்துருக்கு. இதுவும் சென்னையிலே பூக்கும். இது எனக்கு வந்து தேர்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம கோகோனட் வாட்டரை வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே நல்லா ஹெல்த்தியாக பூத்துட்ருக்கு. இதில் எனக்கு வந்து கேட்டலியாவும் பூத்துருக்கு பாருங்கள். கேட்டலியா வந்து ஃப்ளவர் வந்து மஜந்தா கலரில் இருக்குது. நல்லா வந்து பெரிய ஒரு ரோஸ் போல் நல்லா பெரிய பூவாக இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்து ஒரு 15 டேஸ் அது வந்து வாடவே வாடாது. கார்டனுக்குள்ளேயே அவ்வளவு கலர்ஃபுல்லாக இருந்து. நீங்களும் வந்து ஆர்கிடை ட்ரை பண்ணுங்கள். எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு தடவை வச்சுட்டோன்னா நல்ல ஏரேஷனோட ஒரு ஷேடு கீழே நம்ம தொங்க போட்டிருந்தோன்னா அது பாட்டுக்கு அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் நமக்கு நிச்சயம் ஒரு ஹாப்பினஸ்ஸை நமக்கு தரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு சொல்லி. இதுக்கு வந்து நம்ம வந்து காய்கறி மற்ற பூச்செடிக்கு கொடுத்தது போல் கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு கரைசலையும் டைல்யூட் பண்ணி நம்ம ஸ்ப்ரே கொடுக்கலாம். ஆனால் டெய்லி ஒரு தடவை நம்ம வந்து வாட்டர் ஸ்ப்ரே கொடுக்கணும். அதுக்கு கொஞ்சம் மாய்ஸ்டர் இருந்தோன்னா நம்ம சென்னை கிளைமேட்டுக்கு நல்லா சூப்பராக பூக்கும். இதுக்கு பாட்டிங் மிக்ஸ் வந்து கறித்துண்டு, ஓட்டு துண்டு, கொக்கோ சிப்ஸு இதே நம்ம கொடுத்தா போதும். சம்மர் டைமில் நான் வந்து வாட்டர் லில்லி பாண்டில் உள்ள பாசியை எடுத்து அதுக்கு ஒரு மாய்ஸ்டர் கொடுத்து வச்சுருப்பேன்.
இது மார்னிங் க்ளோரி, பர்பிள் கலர். இது மார்னிங் பூத்துட்டு உடனே வாடிரும். ஆனால் மார்னிங் பூத்துருக்க சும்மா அவ்வளோ அழகாக இருக்கும் கார்டனுக்குள்ளே. இது ஸ்வாலோன்னு சொல்லுவாங்க, ஒரு அடீனியம். எவ்வளவு அழகாக பூத்துருக்கு பாருங்க. அதே போல் அடீனியம் இது வந்து பிங்க் கலர், டார்க் பிங்க்கு எல்லாமே நல்லா பூத்துருக்கு. இது ரோஸ், பட்டன் ரோஸ். நம்ம எல்லா செடியும் வச்சோன்னா எப்போவுமே நம்ம கார்டன் பூத்து குலுங்கிட்டு தான் இருக்கும். இதே சமயம் நமக்கு ட்ராகன் ஃப்ரூட்டு ஃப்ளவரும் வந்திருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு அப்படின்னு சொல்லி.